பன்னாட்டு விண்வெளி நிலையத்திலிருந்து வெற்றிகரமாக பிரிந்தது டிராகன் விண்கலம். நாளை அதிகாலை பூமியில் தரையிறங்குகிறார் சுனிதா வில்லியம்ஸ். கடந்த பத்தாண்டுகளில் பதினாறு லட்சத்து முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் வங்கிகளின் வாராக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக நிர்மலா சீதாராமன் தகவல். மதுரை கப்பலூரில் விதிகளை மீறி இயங்கும் சுங்கச்சாவடிகளை அகற்ற நடுவண் அரசை வலியுறுத்துவோம் என அமைச்சர் எ.வ. வேலு விளக்கம். மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் மன்னர் அவுரங்கசீப் கல்லறையை அகற்றக் கோரி நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை வெடித்ததால் பரபரப்பு. மூன்று நாட்கள் பயணமாக டெல்லி சென்றார் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி. நடுவண் அமைச்சர்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல். குமரியில் பேரூராட்சி கடைகளை வாடகைக்கு இருந்தவர்களுக்கே மீண்டும் வழங்கக் கோரி வணிகர்கள் கடையடைப்பு போராட்டம். வேலூரில் பேருந்தின் படியில் தொங்கியபடி பயணம் செய்யும் பள்ளி மாணவர்கள் கூடுதல் பேருந்துகளை இயக்க பொதுமக்கள் கோரிக்கை. திருப்பரங்குன்றம் கோவில் பங்குனி பெருவிழாவை முன்னிட்டு முருகனுக்கு நடைபெற்ற பட்டாபிஷேகத்தை திரளானோர் கண்டு வழிபாடு. திருச்சி அருகே உள்ள சிறுகனூரில் குடிநீர் விநியோகிக்கப்படாததை கண்டித்து காலி குடங்களுடன் பொதுமக்கள் சாலை மறியல். வாகையர் கோப்பை தொடரை நடத்திய பாகிஸ்தான் மட்டைப்பந்து வாரியத்துக்கு எண்ணூற்று அறுபத்து ஒன்பது கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்.